நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். புகையிலை என்பது ஒரு பயிர், விவசாயிகளுக்கு காசு கொடுக்கக்கூடிய பணப்பயிர். மத்திய அரசின் புகையிலை ஆராய்ச்சி மையம் வேடசந்தூர்ல செயல்படுது. நிறைய ரகங்கள்லாம் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த பகுதி மட்டுமல்ல, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூருக்கு அடுத்தாப்புல தம்மம்பட்டி, செந்தாரப்பட்டி பகுதியில பல விவசாயிகள் புகையிலைய பயிர் பண்றாங்க. புகையிலை விரியாம பாத்துக்கணும், அப்பதான் நமக்கு லாபம். அந்த அளவுக்கு அதை பாடம் பண்ணணும். புகையிலை சாகுபடி ஒரு பக்கம், இலைகளை அறுவடை செய்து அதை பதப்படுத்துற வேலை இருக்கே, அது மிகப்பெரிய பணி. இந்த இலைகளை வாங்கி அதிலிருந்து பீடி, சிகரெட்டு, சுருட்டு, மூக்குப்பொடின்னு மதிப்பு கூட்டி பொருட்கள் தயார் செய்து விற்பனை செய்யறாங்க. சுப்பிரமணியன் சார், எப்பவும் போல விவசாயிகளை விட வியாபாரிகளே அதிக லாபம் பார்க்கறாங்க. புகையிலை கஷாயத்தை பூச்சி விரட்டியா பயன்படுத்தும் வழக்கம் இருக்கு விவசாயிகள்கிட்ட. மத்தபடி இந்த புகையிலையினால நமக்கு, மனித இனத்துக்கு, இந்த சூழலுக்கு அதிக பாதிப்பு தான். ஒவ்வொரு எட்டு வினாடிக்கும் ஒருவர் புகை பழக்கத்தினால உயிர் இழக்கிறாராம். உலகத்துல புகை பழக்கத்தின் மீதான ஆர்வம் இளைஞர்கள்ட்ட அதிகமா காணப்படுது. தவறு. உலகில் சுமார் நூத்தி இருபது மில்லியன் மக்கள் புகை பழக்கம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. தொடர்ச்சியா புகை பழக்கம் உள்ளவர்களின் ஆயுட்காலம் பாதியா குறைகிறது. ஒவ்வொரு சிகரெட்லையும் நாலாயிரத்துக்கும் அதிகமான நச்சு பொருட்கள் இருக்குதான். இதுல சுமார் ஐம்பது நச்சு பொருட்கள் புற்றுநோயை உண்டாக்குபவையாம். உதாரணத்துக்கு நிக்கோட்டின், ஹைட்ரஜன் சயனைடு, அமோனியா போன்றவற்றை சொல்லலாம். ஒவ்வொரு முறை புகை பிடிக்கும் போதும் மனிதன் தன் வாழ்நாள்ல ஐந்து நிமிடத்தை இழக்கிறான். நம்ம இந்திய நாட்டுல ஒவ்வொரு வருடமும் சுமார் நான்கு லட்சம் பேர் புகை பழக்கத்தினால உயிர் இழக்கிறாங்களாம். இதுல மூணுல ஒரு பங்கு பேர் புற்றுநோயால் இறக்குறாங்க. ஆக்டிவ் ஸ்மோக்கர்ஸ், பாசிவ் ஸ்மோக்கர்ஸ்னு இருக்கிறாங்க. சுப்பிரமணியன் சாருக்கு புரியும். நேரடியா புகைப்பிடிப்பவர் ஆக்டிவ் ஸ்மோக்கர்ஸ். புகைப்பிடிப்பவர் பக்கத்துல நின்று அந்த புகைய உள்ளுக்கு இழுப்பவர் தான் பாசிவ் ஸ்மோக்கர்ஸ். தொடர்ச்சியான புகை பிடித்தலினால் பக்கவாதம், மாரடைப்பு, கண் பார்வை பாதிப்பு, அப்புறம் நுரையீரல், வாய், குடல், மூச்சுக்குழாய் ஆகியவற்றில் புற்றுநோய் தாக்கம் ஆகியவை உண்டாகும். இதையெல்லாம் நாமளே காசு கொடுத்து வாங்குறோம். இது தேவையான்னு சிந்திக்கணும். தினமும் எளிமையான சிரமம் இல்லாத உடற்பயிற்சிகள், யோகா, இசை நிகழ்ச்சி இதெல்லாம் புகை பழக்கத்திலிருந்து விடுபட சில யோசனைகள். உங்களுக்கு புகை பழக்கம் இல்ல, புகையிலை சாகுபடியும் உங்ககிட்ட இல்ல. ஆனா புகையிலை ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போகும் பணி இருக்குது. அதை கட்டாயம் நீங்க செய்யணும். நல்லது மெதுவாத்தான் போகும், தீயது வெகு வேகமா பரவும். என்ன செய்யறது? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.